வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே உங்கள் அனைவருக்கும். நான் உங்கள் கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வாழ்த்து பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே இது பற்றிய வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் இன்னும் சில முக்கிய தகவல்கள் அது ரிலேட்டடாக அதை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வாழ்த்து அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒருத்தரை நினச்சிட்டு நம்ம வாழ்த்தினோம் அப்படின்னா அவங்களுக்கு ஐவகை செல்வங்கள் கிடைக்கும். அது என்ன ஐவகை செல்வங்கள்? அதை நான் சொல்கிறேன். இந்த வாழ்த்தை டிஃபைன் பண்ணது வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒருத்தரை நினச்சி நாம் வாழ்க வளமுடன் வாழ்த்தும் போது அவங்களுக்கு ஐவகை செல்வங்கள் சேரும். அது என்னன்னா மெய்ஞானம், உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ். இந்த ஐந்தும் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு இல்லை, அவங்கள வாழ்த்தும் போது ரெஃப்ளெக்ஷன் கான்செப்ட் படி நமக்கும் பிரதிபலித்து நமக்கும் அந்த ஐவகை செல்வங்கள் கிடைக்கும். இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம்னா இதுவும் ஒரு அஃபர்மேஷன் டெக்னிக் தான். அதாவது திரும்ப திரும்ப சொல்லும்போது நமக்கு அந்த பயன் கிடைக்கும். என்னுடைய இன்னொரு வீடியோவில் செயல்களின் மூலம் வாழ்த்து அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அந்த முறைப்படி பண்ணும்போது நான் சில பேருக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை வாழ்க வளமுடன் அப்படின்னு வாழ்த்தியிருப்பேன். இப்படி டெய்லி வாழ்த்தும் போது பார்த்தோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ஒரு வருஷத்தில் மேக்சிமம் முந்நூறு தடவை நான் வாழ்த்திருப்பேன், முந்நூறு நாள் கணக்கின்படி. இப்போ நம்ம பார்க்க போகிற டெக்னிக், அந்த முந்நூறு வாழ்த்து இருக்கு இல்லையா, அதை ரெண்டு நாளில் வாழ்த்துனா எப்படி இருக்கும், அல்லது ஒரு நாளில் வாழ்த்துனா எப்படி இருக்கும், அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும், அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பத்து நிமிஷத்தில் நூற்றி ஐம்பது தடவை நாம் ஒருத்தருக்கு வாழ்த்து வந்து சொல்லி முடிக்கலாம். இது bore அடிக்காமல் நமக்கு இருக்கிற மாதிரி நான் டிஃபைன் பண்ணியிருக்கேன். அப்போது பத்து நிமிஷத்தில் நூற்றி ஐம்பதுனா இருபது நிமிஷத்தில் வந்து முந்நூறு தடவை ஆச்சு. ஒரு நாளைக்கு நூற்றம்பது தடவைன்னா ரெண்டு நாளில் முந்நூறு. கணக்கு சரியா? அதான் நான் சொன்னேன், ஒரு வருஷத்தில் முடிக்க வேண்டிய வாழ்த்தை ரெண்டு நாளில் முடிச்சிடலாம்னு. அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். இப்போ சொல்ல போகிற டெக்னிக்கும் ஏற்கனவே நான் வந்து ஓம் நம சிவாய ஓம், ஓம் கோடீஸ்வரன் ஆகிவிட்டேன் ஓம், இந்த டைப்பில் உடம்பில் உள்ள பகுதிகளை நினச்சி சொல்லி வருவது தான். அதாவது எப்படி சொல்லிக்கணும் அப்படின்னா, தலையின் பின்பகுதியை நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு இப்படி மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அதாவது நான் என் பையன் வருண்ணை நினச்சிக்கிட்டு இப்படி சொல்கிறேன், ஓம் வருண் வாழ்க வளமுடன் ஓம். இப்படி தலையின் பின்பகுதியை நினச்சிட்டு ரெண்டு தடவை ஓம் வருண் வாழ்க வளமுடன் ஓம் இப்படி சொல்லிக்கலாம்.
அடுத்து உச்சந்தலையை நினச்சிக்கிட்டு ஓம் வருண் வாழ்க வளமுடன் ஓம், இதை ரெண்டு தடவை அங்கே சொல்லிக்கலாம். அதை மாதிரி நெற்றி, புருவமத்தி, இரண்டு புருவங்கள், இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இப்படியே நம்ம ஒவ்வொரு பகுதியும் நினச்சி சொல்லிக்கலாம். நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய உடம்புல எழுபத்தொம்போது பகுதிகளை நான் கணக்கிட்டு நான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எழுபத்தொம்போது முடியலைனாலும் சில பேர் எழுபத்தஞ்சு கூட கண்டுபிடிச்சிட்டா கூட எழுபத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு நூற்றம்பது ஆகும். இதை நம்ம பத்து நிமிஷத்தில் மேக்ஸிமம் முடிச்சிடலாம். அப்போ ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் வீதம் ரெண்டு நாளில் நம்ம முந்நூறு தடவை சொல்லிடலாம். ஒரு வருஷத்தில் நம்ம சொல்கிறது எங்கே இருக்குது, ரெண்டு நாளில் இந்த வாழ்த்தை சொல்கிறது எங்கே இருக்குது? கண்டிப்பாக இதனுடைய வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது நம்ம வாக்கிங் போகும்போது அப்போ கூட வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு நன்மை இருக்குது. என்னென்னா, ஓம் மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்கிறதுனால கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு மனசு ரொம்ப சாந்தமாயிருது. அப்போ டென்ஷனாக இருக்கிற சமயத்தில் கூட இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு மனம் வந்து ரொம்ப அமைதி அடைகிறது. அதே சமயத்தில் வாழ்த்து சொல்கிறதுனால அவங்க ஐவகை செல்வங்கள் பெற்று நல்லா வாழ்வாங்க. மேலும் ரெஃப்ளெக்ஷன் கான்செப்ட் படி நமக்கும் அந்த ஐவகை செல்வங்கள் கிடைக்கும். அப்போ நாமளும் ஐவகை செல்வங்கள் பெற்று நல்லா வாழ முடியும். நம்ம குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நாம் இந்த ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணலாம். அப்போ அப்போ அவங்க வந்து ரொம்ப நல்ல முறையில் வாழ்வாங்க. நாமளும் நல்ல முறையில் வாழ்வோம். இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you.